சனி ராகு ஒரு ஜாதகத்தில் வந்து எந்த இடத்துல, அதாவது சிம்மத்தினுடைய வீட்டில் இருந்தாலே அவர்கள் வந்து செய்வினை சூன்ய தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லலாம். அதே போல் இந்த சனி ராகு சம்பந்தம் வந்து 6, 8, 12 இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதிப்பை கண்டிப்பாக, அதாவது ஏவல் பில்லி சூன்ய சம்பந்தப்பட்ட தோஷங்களை எல்லாம் அனுபவித்து பலவிதமான துன்பங்களுக்கும் இக்கட்டான சூழ்நிலைக்கும் தள்ளப்படக்கூடிய ஒரு அமைப்பாக வரும். பொதுவாக இந்த சனி ராகு வந்து சேரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் வந்து யோகமும் உண்டு, பாபமும் உண்டு. கர்மகாரகனான சனி பகவானும் போககாரகனான இந்த ராகு பகவானும் சேர்ந்து லாபஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் உட்காந்துருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய லெவலில் யோகத்தை கொடுக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு யோகத்தை பெரிய லெவலில் கொண்டு போகுதோ அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருந்தால் அவங்கள வந்து கெடுக்கிறதுக்கு உண்டான ஆளுங்கள் இருப்பாங்க. இந்த சனி ராகு சம்பந்தம்லாம் வந்து இப்போ இருக்கிறவங்க ஜாதகத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல எந்த பாவத்தில் இருக்கிறதோ அது சார்ந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அந்த சுற்றி இருக்கிற ஆளுங்களால தான் அவங்களுக்கு அந்த கேடு வினைகள்லாம் நடக்கும். ஏன்னா இந்த சனி ராகு சம்பந்தம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கொடுமையை கொடுக்கக்கூடியது. நான் பார்த்த சில ஜாதகங்களில் வந்து பார்க்கும்பொழுது சில ஜாதகங்கள்லாம் கொடுக்கும்போது, அம்மா இந்த சனி ராகு தசா புத்தி வரும்பொழுதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கம்மா, அது கோச்சாரத்தில் ராகு வரும்பொழுதெல்லாம் கண்டிப்பாக ஒரு உங்களை அறியாமல் முடிவெடுப்பது, இடம் புரியாத மன அழுத்தத்தில் வெளியில் சொல்லாமல் மனதில் வைத்துக்கொண்டு தன்னை மாய்த்து கொள்வது, அகால மரணம் அடைவது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி ராகு சம்பந்தத்தால் ஏற்படக்கூடியது. ஸோ பொதுவாக சனி ராகு சம்பந்தம் வந்து பார்த்திங்கன்னா நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்க்கும்போது இந்த சனி ராகு சம்பந்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா இதே இது உங்களுக்கு சாதகமான ஸ்தானத்திலும் இல்லை உங்களுக்கு கேந்திரத்தில் இருந்தாலும் சரி திரிகோணத்தில் இருந்தாலும் சரி அந்த ஜாதகருக்கு அந்த சனியும் ராகுவும் எப்படி இருக்கிறார்கள்ங்கிறத பொறுத்து தான். அந்த சனியினுடைய பலம் ஜாதகருக்கு எப்படி இருக்குது, ராகுவனுடைய பலம் ஜாதகருக்கு எப்படி இருக்குது, அது தடுக்கக்கூடிய நிலையில் இருக்கா, கெடுக்கக்கூடிய நிலையில் இருக்கா, முடக்கக்கூடிய நிலையில் இருக்கா, சாதகத்தை பண்ணுமா பாதகத்தை பண்ணுமா அப்படிங்கிறது அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளையும் சனி அமைந்திருக்கக்கூடிய இடத்தையும் சனி பார்க்கக்கூடிய பார்வையும் அந்த லக்னத்துக்கு சனி எப்படி இருக்கான் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த பலன்கள் எல்லாம் கிடைக்கும். அப்போ இதில் வந்து பயிற்சி பலன்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு உட்காந்துருந்தீங்க அப்படின்னா பயிற்சி பலன்கள் ஆஹா ஓஹோ எனக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேதுன்னா அது கண்டிப்பாக அந்த மாதிரி யாருக்குமே நடக்காது. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்ட கேள்வி, சார் எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்க, எனக்கு குரு சூப்பராக வந்து குரு எனக்கு வந்து 3ல் இருக்காரு, அதனால் பெரிய லெவலில் நடக்கும், மிதுனத்தில் குரு இருக்குது பெரிய லெவலில் நடக்குமா, எனக்கு 10ல் குரு இருக்குது பெரிய லெவலில் ஒன்றுமே நடக்கலையா சார், இப்படி நிறைய பேர் நிறைய விதமான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயிற்சி ஒரு கிரகம் ஆகிறதுனால மட்டும் நன்மையை செய்து விடாது. ஒவ்வொரு கிரகமுமே அவருடைய சுயஜாதகத்தில் அவர்களுக்கு எந்த மாதிரி நிலையை செயல்படுத்த வேண்டும் என்று பதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் செயல்படும். இதுக்கு ஒரு அனுபவ ஜாதகமே நிறையா சொல்லலாம். நிறைய ஜாதகர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடக லக்னத்துக்குலாம் எடுத்திங்கன்னா குரு யோகாதிபதியாக இருந்தாலும் கூட அந்த குரு தசையில் வரும்பொழுது அந்த குரு அவர் கெட்டு போயிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது செய்யறதே கிடையாது.
அதற்கு மாறாக பலவிதமான இன்னல்களையும் சிக்கல்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து லக்னம் கெட்டு போய் தசையும் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், தசையும் கெட்டு போய், அதாவது தசாநாதனும் மறைந்து போய் பகை கிரகங்கள்ல இருந்து அதே போல் லக்னமும் கெட்டு போய் இந்த மாதிரி ஜாதகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போராட்டமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய சூழ்நிலை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ ஒவ்வொரு ஜாதகருக்குமே ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒரு விதமான அனுபவத்தை ஒரு ஒரு மனிதர்கள் பெற்றிருப்பார்கள். அப்போ எனக்கு அவங்களுக்கு நடக்கிறது எனக்கு நடக்கலையே, நானும் தானே முயற்சி பண்ணுறேன், எனக்கு நடக்க மாட்டேங்குது, அவங்களுக்கெல்லாம் ஈஸியாக நடக்குது அப்படின்னா உங்களுடைய விதி அமைப்பு வேறு, அவங்களுடைய விதி அமைப்பு வேறு, உங்களுடைய கிரகநிலை இயக்கம் வேறு, அவங்களுடைய கிரகநிலை இயக்கங்கிறது வேறு, உங்களுடைய லக்னாதிபதி அவங்களுடைய லக்னாதிபதி வேறு, உங்களுடைய ராசிநாதன் வேறு, அவங்களுடைய ராசிநாதன் வேறு. இப்படி எல்லா வகையிலுமே நீங்கள் இந்த கிரக இணைவுகளை பற்றி தசாபுத்திகளை வைத்து பாவக்கட்டங்களை வைத்து கிரகங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய எந்த பாவத்தை செஞ்சதுனால நம்ம இந்த வினைகளை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த விதிகள் அமையும். பொதுவாகவே சனி ராகு வந்துருச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக கடுமையாக ஊழ்வினை தோஷம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த அகால மரண தோஷம், கண்ட தோஷம், இந்த விபத்தில் இருக்கக்கூடியது, அதே மாதிரி பிறருக்கு செய்த செய்வினை ஏவல் தோஷம்லாம் நம்மளை பாதிப்பது, அதே போல் திருஷ்டி தோஷங்கள் அதிகமாக வருவது, உடல்நிலையை அடிக்கடி குன்றுவது, தடைகளை நிறைய ஏற்படுத்துவது, இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வந்துக்கிட்டே இருக்கும். இது எந்த பாவத்தில் உட்காந்துருக்கோ அது அந்த பாவகம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். இப்போ ஒன்றாம் பாவத்தில் சனி ராகு சம்மந்தப்பட்டு இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, இவங்கெல்லாம் அப்படியே ஒரு ஸ்டெப்பில் மேலே ஏறி வருவாங்க. திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் அந்த ஏன் டவுனுக்கு வந்துன்னு தெரியாமல் புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஒரு ஏற்ற இறக்கத்தை பார்க்க முடியாது சார், ஒரு ஏற்றத்தையே பார்க்க முடியாது. சனி ராகு வந்து இதே மேஷத்தில் இருந்துச்சு அப்படின்னா, இதே சனி ராகு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் இருந்து ரெண்டாம் பாவத்தில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அவங்களுடைய குடும்பத்தில் பாருங்கள், எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மனைவியோ இல்லை இவனோ வந்து பார்த்தீங்கன்னா தவறான வார்த்தைகளும் கெட்ட வார்த்தைகளும் அதிகமாக யூஸ் மாதிரி நிறையா பேசி நிறைய பிரிவினைகளை உருவாக்கி ஏண்டாப்பா இவளை கட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு, இவரை ஏன் கட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய நடக்கும். ஏன்னா நிறைய குடிப்பழக்கம் இருக்கக்கூடிய அமைப்பாக அந்த சனி ராகு வரும். அடுத்தது 3ல சனி ராகு வரும்பொழுது நிறையா பேருக்கு பாருங்கள், எல்லா முயற்சியும் எடுக்கிற சார், ஆனால் தாமதமாயிட்டே இருக்குது. திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து நடக்குது, அதுக்கப்புறம் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, பிஸ்னஸ் நடக்குது, அதுக்கப்புறம் 15 நாள் 20 நாள் ஒன்றும் இல்லாமல் போகுது. சகோதரர்களுடன் வாக்குவாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நண்பர்களுடன் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றுவது, நண்பர்களிடம் ஏமாந்து செல்வது, பிறரிடம் நிறைய ஏமாறுவது, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி ராகு சம்பந்தம் 3ஆம் பாவத்தில் இருக்கும். 4ஆம் பாவத்தில் சனி ராகு சம்பந்தம் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யாரோட ஜாதகத்தெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இருக்கணும்னு சொல்ல வர்றேன். அதே மாதிரி 4ஆம் பாவத்தில் சனி ராகு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள், அம்மா வழியில் நிறைய தடைகள் இருக்கும், பூர்வீக சொத்துக்களை அனுபவத்தில் கஷ்டம் இருக்கும், கேஸு போட்டு அந்த கேஸை ஜெயிக்க முடியாமல் அந்த சொத்துக்கள் வர முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கும், இருக்கிற சொத்தை அனுபவிக்க முடியாமல் எல்லா மேலேயும் கேஸ் இருக்கும், அது நம்ம கைக்கு வராது. வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விபத்துக்கள் எல்லாமே இந்த நாளில் இருக்கக்கூடிய சனிராக செய்து கொடுக்கும். இதே 5இல் சனிராக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்க, தாய் வழி சம்மந்தப்பட்ட சார் அப்பா தாத்தா சாரி தந்தை வழி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்கும். அதே மாதிரி அப்பாவுக்கு இவருக்கும் சண்டை, அப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு எதிராக மாறுவது, அப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு எதிராக செயல்களை செய்வது, இல்லை பையன் வந்து அப்பாவை வந்து நிறைய கண்டகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்து கொடுப்பது, அவமானங்களை சந்திப்பது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு செய்யும். ஆறாம் பாவத்தில் சனி ராகு இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். ஆறில் பாவகிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா ஒரு வகையில் நல்லது. அது என்ன காரணம் அப்படின்னா சீக்கிரமாக ஒரு விஷயத்தை வந்து தீக்கு வைப்பதற்கு அது உதவி புரியும். அதே மாதிரி இந்த ஆறாம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன, வம்பு வழக்கு ஒரு கடன் ஒரு பக்கம் தூக்கி விட்டாலுமே இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா சில விஷயங்களை முயன்று அந்த விஷயத்தை அடையணும் அப்படிங்கிறத சொல்லி வைக்கிறது இந்த ஆறாம் பாவத்தை செஞ்சு கொடுக்கும். எப்படியாவது இதை முடிச்சிடணும், இதை செஞ்சிடணும், அந்த கௌரவத்தை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு கடன் வாங்கியாவது இந்த கடனை இந்த இந்த விஷயத்தை சமாளிக்கணும்னு சொல்றது இந்த ஆறாம் பாவம் தான். ஸோ அதனால வந்து அளவுக்கு மீறி கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். சனிராக இருந்துச்சு அப்படின்னா யாரையும் நம்பி கையெழுத்து போடக்கூடாது, ஜாமீன் போடக்கூடாது, இதெல்லாம் ஒரு விதி இருக்குது. ஏழாம் பாவத்தில் சனிராக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மனைவி நிற்காது. எத்தனை கல்யாணம், 2 கல்யாணம் 3 கல்யாணம் பண்ணாலும் அது நிற்காது. ஏன்னா சனி ராகு வந்துருச்சு அப்படின்னாவே என்ன ஆகும் அப்படின்னா திருப்தியற்ற ஒரு உறவு நிலை அப்படின்னு சொல்லி சொல்றது. இவன் இவ்வளோதான், இதுக்கு மேலே லாய்க்கு இல்லை, இதுக்கு மேலே சம்பாதிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, சொகுசாக வாழ்வது வாழ வைக்கிறது லாய்க்கு இல்லை, கேட்டதெல்லாம் கொடுக்க முடியாது, இவன் எதிர்பார்க்கறதுல அவன் கொடுக்க மாட்டான், அவன் எதிர்பார்க்கறதுல இவன் கொடுக்காது. இதெல்லாம் ஏழாம் பாவத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதே போல் எட்டாம் இடத்தில் சனி ராகு சம்பந்தம் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக திடீர் அறுவை சிகிச்சை, அதே போல் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அகால மரணம் அடைவது, திடீர்னு பிளாக்கு, அதே மாதிரி வாழ்வு அடைப்பு, எண்ணெய் பதார்த்தங்களால் கொழுப்புகளால் வந்து பார்த்தீங்கன்னா அடைப்பது, அதே போல் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இரவில் தூக்கம் இல்லாமல் தவிப்பது, இதெல்லாம் எட்டாம் பாவத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள். அடுத்தது ஒன்பதாம் பாவத்தில் நடக்கக்கூடிய சனிராகு சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒன்பதில் சனிராக இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அடைய வேண்டிய விஷயத்துக்காக முயற்சி செய்து கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு வகையில் அடைய முடியாமல் நம்மளை இயக்கத்திலே வைத்துக் கொண்டிருப்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்பதாம் பாவம். சார் இப்போ ஷேர் மார்க்கெட்டில் போடுங்க, அது பெரிய லெவலில் வந்துடும், இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து வந்துடும் வந்துடும் அப்படின்னு சொல்லி அப்படியே உங்களை எடுத்துகிட்டு போய் அடைய விடாமல் தடுப்பது. அதாவது அதே போல் பெற்றோருக்கும் இவருக்குமே நடக்கக்கூடிய வாக்குவாதங்கள், தந்தையாரே இவருக்கு வந்து எதிராக செயல்படுவது, இல்லை இவருக்கு பையனுக்கு வந்து அப்பாவே வந்து எகன்ஸ்டாக செயல்படுவது, இல்லை அப்பாவே பையனுக்கு எகன்ஸ்டாக செயல்படுவது, இதெல்லாம் சனிராக சம்மந்தக்கூடிய விஷயங்கள். இது என்ன அப்படின்னா முடக்கிறதுக்குள்ள என்ன வேலையுமே செய்யும். அடுத்தது பத்தில் சனிராக வந்துச்சு அப்படின்னாவே பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ பத்தில் சனிராக இருந்துச்சு அப்படின்னா ஒரு வகையில் நல்லது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய வேலைகளுக்கு திடீர்னு யோகம், வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்குறது, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்களை வருவது. இந்த சனியாகப்பட்டவன் நமக்கு இப்போ நல்லா இருந்துட்டான் அப்படின்னா, நல்ல பார்வை பெற்று விட்டான் அப்படின்னாவே உங்களுக்கு இந்த சனிராக சம்மந்தத்தால் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஜாக்பாட்டை கொடுத்துரும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை பெரிய லெவலில் உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக சனி கீழே இருந்து உங்களை மேலே வரைக்கும் ரொம்ப ட்ரெயின் பண்ணி தூக்கிட்டு வருவார். இப்போ பத்தில் சனிராக இருந்தால் நல்ல வாய்ப்பு கொடுக்கும். ஆனால் நிறைய கடுமையான போட்டிகள் இருக்கும், திருஷ்டிகள் இருக்கும், தொழிலை முடக்குவதற்கான வேலையும் நடக்கும். அதே போல் 11இல் சனிராக இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருத்தளவில் லாபம். அப்போ சனியில் ராகு போகும்போதோ ராகுல சனிதை போகும்போதோ உங்களுக்கு கண்டிப்பாக செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனால் அதே சமயம் வந்த காசை யாருக்கிட்டையும் எனக்கு இவ்வளோ வந்துச்சு அவ்வளோ போச்சு அப்படிங்கிறதுக்காக யார்கிட்டையும் தம்மட்டம் அடிச்சிடும். சனிராக வந்தாவே தம்பட்டம் அடிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்தது 12இல் சனிராக இருந்தால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு சம்மந்தப்பட்ட பன்னெண்டில் வந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னாவே உங்களுக்கு வந்து இந்த சல்லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அதே போல் போகம் அனுபவிப்பதில் வந்து பிரச்சனைகள் அப்படின்னா என்ன, அவங்க வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அவங்க இல்லையே, அவங்க எதிர்பார்க்குற மாதிரி இவங்க இல்லையே அப்படின்னு சொல்கிறது, சுகதுக்கங்களை ஷேர் பண்ண முடியாமல் மனதுக்குள் வைத்துக் கொள்வது, காலில் அடிபடுவது, பாதங்களில் அடிபடுவது, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் அனுபவிப்பது, அதே மாதிரி மருந்து மாத்திரை நிறைய எடுப்பது, இதெல்லாமே வந்து இந்த சனி ராகு சம்பந்தம் இந்த 12 பாவங்களில் அமரும் போது உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். ஸோ நான் சொன்னபடி இந்த ஜாதகத்தில் யாரெல்லாம் இந்த பாவத்தில் வந்து சனிராகு சம்பந்தம் இந்த 1லேருந்து 12 பாவங்களுக்குள்ள எங்கே அடங்கியிருக்கோ அதை பொறுத்துக்குண்டான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை இல்லாமல் இதனுடைய தசாபுக்தி, இதனுடைய பார்வை, இதனுடைய லக்னாதிபதி யோகக்காரர்கள், உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகனுடைய தோஷங்கள், இதை பொறுத்துத்தான் இந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்லது பண்ணுமா கெட்டது பண்ணுமான்னு இருக்கு. சும்மா குட்டாம்போக்கில் வந்து இந்த சனி பயிற்சி ஆயிடுச்சு, ராகு பயிற்சி ஆயிடுச்சு, எனக்கு ஆஹா ஓஹோ அப்படி வரும்னா தயவு செய்து நம்பவே நம்பாதீங்க. பயிற்சி பலங்களால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நிறைய ஜாதகங்களை நான் பார்த்துட்டேன். ஸோ அதனால் பயிற்சிகளை வச்சுக்கொண்டு நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத பிளைண்டாக இறங்கி நம்ம பண்ணாதீங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய கிரகங்கள் எப்படி பதிக்கப்பட்டு உங்களை எப்படி இயக்கப்படுகிறதோ அதை பொறுத்தால் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லி அடுத்த பதிவில் வேறு இணைவை பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ.